கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் முப்பது பன்னிரெண்டாம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். நாம் ஏன் ஆண்டவரை என்றென்றைக்கும் துதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்கே அழகாக ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுக்குறார். முதலாவது, என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். பாவ சேற்றில் விழுந்து இருந்த நம்மை அவர் தூக்கி எடுத்து பரிசுத்தமான ரத்தத்தினால் நம்மை கழுவி அவருடைய சொந்த பிள்ளையாய் மாற்றிவிட்டார். அதை தூக்கி எடுத்தார் பாவத்திலிருந்து. அதுக்காக நம்ம கர்த்தரை துதிக்கணும். ரெண்டாவது இங்கே சொல்கிறாரு, ஏன் ஆண்டவரை துதிக்கணுமோ? இங்கே மூன்றாவது வசனத்தில், கர்த்தாவே நீர் என் ஆத்மாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். முதலாவது கை தூக்கி எடுத்தார். இங்கே ரெண்டாவது சொல்றாரு, நம்ம உயிரோடு காத்தாராம். கொரோனாவில் நம்ம உயிரோடு காத்து இன்றைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை துதிக்கணும். கடைசியாக எதற்காக துதிக்கணும்னு சொன்னால், அவர் நமக்கு சகாயராக இருக்கிறார். அவர் நமக்கு சகாயராக இருக்கிறாராம். கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும். நம்ம கை தூக்கி எடுத்தனால துதிக்கணும். நம்ம உயிரோடு காத்தபடினால அவரை துதிக்கணும். அவர் நமக்கு சகாயராக இருக்கிறபடினால அவரை நாம் துதிக்கணும். அப்படி துதிக்கும் போது அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்ம மென்மேலும் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஏன் துதிக்க வேண்டும் என்று சொல்லி சுருக்கமாக தாவீது கொடுத்த சங்கீதத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆகவே தொடர்ந்து நாங்கள் உம்மை துதித்து அதை மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.